ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன் விஜய் டிவியோடைய ரொம்பவே பாப்புலரான சீரியல் தான் முத்தழகு சீரியல். Because three தேர்ட்டிக்கு நியூஸ் ஸ்லாட் வந்து ஓப்பன் பண்ணி அந்த ஸ்லாட்டில் தான் வந்து முத்தழகு லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் எல்லாருமே பயந்தாங்க அந்த ஸ்லாட்டில் டிஆர்பி வருமான்னு சொல்லிட்டு. பட் நிறைய டைம் சேனலோட நம்பர் ஒன் சீரியலாவுமே அந்த ஸ்லாட்டில் வந்து டிஆர்பி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நேற்றுக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் முத்தழகு சீரியல் வந்து climax shoot September twenty third அன்னைக்கு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அந்த விஷயத்தை இன்னைக்கு ஹீரோயின் ஒன் ஆஃப் the ஹீரோயினா ஆக்ட் பண்ணிட்டு இருக்க ஆக்ட்ரஸ் வைஷாலி தனிகா, இதில் அஞ்சலி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களே பீயிங் அஞ்சலின் ஹேஷ்டாக் யூஸ் பண்ணி nearing the climax, just two days of shoot is left, going to miss Anjali அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கிளைமேக்ஸை நெருங்கிட்டோம், இன்னும் ரெண்டு நாள் தான் ஷூட் இருக்கு, கண்டிப்பாக அஞ்சலி கேரக்டரை மிஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ், ஆக்ட்ரஸ் வைஷாலியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இந்த சீரியலில் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு வரல, ஒரு ஃபியூ மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் இவங்களுடைய என்ட்ரி முத்தழகு சீரியலில் இருந்துச்சு. அப்போல இருந்து இப்போ வரைக்கும் த்ரூ the serial continue ஆகிட்டு இருக்கு இவங்களுடைய ஜேர்னி. டூ இயர்ஸ்க்கு மேலே இவங்க எல்லாம் வந்து ஒரே ஃபேமிலி மாதிரி. ஆக்சுவலாக நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆஃப் ஸ்க்ரீனில் எல்லாருமே செம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. இவங்க முத்தழகா ஆக்ட் பண்ணுற சோபனா எல்லாருமே வந்து ஆஃப் ஸ்க்ரீன் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஆன் ஸ்க்ரீனில் எப்படி இருந்தாலுமே. ஸோ கண்டிப்பாக ரெண்டரை வருஷமாக பயணிச்சுட்டு இருக்க இந்த ஜேர்னி முடிவடைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே வந்து எல்லாரும் மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கிளைமேக்ஸ் ஷூட் அன்னைக்கு கன்ஃபார்மாக நிறைய குரூப் பிக்சர்ஸ், எமோஷனல் வீடியோஸ், மெசேஜஸ்லாம் ஷேர் ஆகும். கண்டிப்பாக அப்போ வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். யாரெல்லாம் முத்தழகு சீரியலாக ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.